மூட்டு தேய்மானமோ இல்லை மூட்டு வலியோ இருக்கவங்க படிக்கட்டுல ஏறலாமா ஏறக்கூடாதா? இல்ல படி ஏறினா மூட்டு தேய்மானம் அதிகமாகுமா அதிகமாகாதா? மொத்தமா சொல்லணும்னா படி ஏறுறது மூட்டுக்கு நன்மையா தீமையா அப்படின்றதுதான் இந்த வீடியோல நான் டீட்டெயிலா சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே பாத்தீங்கன்னா மூட்டு வலி நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்காக போறோம் அப்படின்னா படி ஏறாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம யதார்த்த வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க, நீங்க எங்க போனாலுமே அட்லீஸ்ட் 4 படியாவது ஏற வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுத்தமாவே நம்ம படியே ஏறாம இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ள நம்ம ரூமுக்குள்ளேயே இருந்துக்கணும். ஸோ நீங்க அப்படி இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. படி ஏறுறது அவ்வளோ தீமையா நம்ம மூட்டுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஆனா எப்போ நமக்கு அது பிரச்சனையாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூட்டுகளை சுத்தி இருக்கக்கூடிய தசைகள்லயோ இல்லை இடுப்புல இருக்கக்கூடிய தசைகள்லயோ பலம் இல்லை அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க படி ஏறும்போது அது உங்க மூட்டுகளை பெரிதளவு பாதிக்கும். ஏன்னா 4 மடங்கு வந்து நம்ம படி ஏறும்போது நம்மளோட உடம்பு வெயிட் வந்து நம்ம மூட்டு மேல விழும். ஸோ இந்த 4 மடங்கு தாங்கிறதுக்கு நம்ம தசைகளும் ஸ்ட்ரென்த்தா இருந்தது அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நம்ம நல்லா இருக்கும்போது ஏறிக்கிட்டு தானே இருக்கும் எல்லாருமே படிக்கட்டு. ஸோ அது வந்து பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனா எப்போ உங்களோட கால்கள்ல இருக்கக்கூடிய தசைகள் எல்லாம் வலுவிழந்து பலவீனமா இருக்கோ அந்த நேரத்துல நீங்க படியில ஏறக்கூடாது. அது மட்டும் இல்லாம உள்ள இருக்கக்கூடிய மெனிஸ்கஸ் டேமேஜோ இல்லை ஒரு பர்சைட்டிஸோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை மூட்டு வலி அதிகமா கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த அதிகப்படியான வலியோட நீங்க படி ஏறும்போது உங்களுக்கு மூட்டு வலி அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்துல மட்டும் நீங்க படி ஏறாம இருக்கிறது நல்லது. அப்ப நான் எப்ப படி ஏறணும்? டாக்டர்ஸ் எல்லாம் படியே ஏறக்கூடாது இனிமே அப்படின்னு சொல்றாங்களே, இதுலதான் ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து படியே ஏறக்கூடாதுன்றது கிடையாது, வலி இருக்கும்போது படி ஏறக்கூடாது. இது ஒண்ணுதான் முக்கியமான விஷயம் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது. வலி இருக்கும்போது படி ஏறக்கூடாது. வலி சரியானதுக்கு அப்புறம் நம்ம கால்களை தயார்படுத்திட்டு கால்கள் பலமானதுக்கு அப்புறம் படி ஏறணும். ஏன் படி ஏறணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கால்கள்ல இருக்கக்கூடிய இடுப்புல இருக்கக்கூடிய தசைகளுக்கு முக்கியமான பயிற்சி. ஸோ அந்த பயிற்சியை நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஏதோ ஒரு டைம்ல நீங்க வந்து ஒரு சுச்சுவேஷன்ல படி ஏறும்போது அந்த நேரத்துல உங்களுக்கு மூட்டு வலி வந்துடும். ஸோ உடனே நீங்க என்ன நினைப்பீங்க, ஆமா இல்ல படி ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஏறினது நம்ம தப்பு தான், அதனாலதான் மூட்டு வலி வந்துருச்சு, இல்ல அதனாலதான் இடுப்பு வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க. இதுல என்ன பிரச்சனை, நீங்க ஏறாம இருந்து ஏறுறதுதான் பிரச்சனையே தவிர ஏறனாலே மூட்டு வலி வரும்ன்றது பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி ஒரு விஷயமும் கிடையாது. படி ஏறுறது ஒரு நல்ல எக்ஸசைஸ். ஆனா உங்க கால்களை தயார்படுத்தி அந்த எக்ஸசைசஸையும் பண்ணி உங்க கால்களை பலப்படுத்திட்டு நீங்க நிச்சயமா படி ஏற முடியும். நீங்க இத்தனை நாளா படியே ஏறல, இப்ப புதுசா ஏற போறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல நீங்க வந்து இந்த மாதிரி படி ஏறுறதுக்கே பயமா இருக்கு, எனக்கு கால் வலி வந்துருமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கனாலும் சரி, உங்களுக்கு பயன்படுற வகையில இப்ப நான் சொல்லக்கூடிய உடற்பயிற்சிகளை வந்து 2 ஃபேஸா பிரிச்சிருக்கேன். அதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து 2 வாரத்துல இருந்து 3 வாரம் நீங்க பண்ண வேண்டிய உடற்பயிற்சிகளை நான் சொல்ல போறேன். ஸோ அதை வந்து வாரத்துல 3 நாள் இல்ல 4 நாள் நீங்க பண்ணாலே போதுமானது. இதை பண்ணி உங்களுக்கு எந்த வலியும் வரல அப்படின்னா கடைசி ஃபேஸ் நீங்க படியே டைரக்டா ஏறி பார்க்கறது. ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத இப்ப நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், நம்ம காலை ஃபர்ஸ்ட் பொறுமையா ஒரு 10 முறை மடக்கி நீட்டி வார்ம் அப் பண்ணிக்கணும்.
இது மாதிரி ரெண்டு காலுக்குமே ஒரு 10 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இது முடிஞ்சிடும். அடுத்த எக்ஸசைஸ், நேராக காலை முட்டியை மடக்காமல் தூக்கி இறக்கணும். இது எவ்வளோ உயரம் தூக்கணும் அப்படின்னா, இந்த ஒரு காலோட கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதுலேருந்து அந்த உயரத்தை மென்ஷன் பண்ணி அதிகபட்சம் அந்த லெவலுக்கு தூக்குனீங்கனாலே போதும். ரொம்ப ஃபுல்லாக தூக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ரேஞ்சுக்கு தூக்கிட்டு இறக்கிடுங்க. ஸோ இது ஒரு 10 முறை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சாண்ட் பேக் இருந்தது அப்படின்னா சாண்ட் பேக்கை காலில் கட்டிக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணலாம். அப்படி இது இல்லை அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வெயிட் அது மாதிரி ஒரு துண்டுக்குள்ளே வச்சு துண்டை வந்து காலில் நல்லா சுற்றி டைட்டாக கட்டிக்கோங்க. ஸோ கட்டிக்கிட்டிங்க அப்படின்னா இதை வச்சு நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியும். இது மாதிரி வெயிட்டை வந்து காலில் கட்டிக்கிட்டு அப்படியே கீழே படுத்துட்டு நம்ம முன்னாடி பண்ண அதே ஸ்ட்ரெயிட் லெக் ரேஸை இந்த மாதிரி வெயிட்டோட நம்ம பண்ணுறோம். ஸோ இது பண்ணும்போதுமே உங்களுக்கு மூட்டு வலி வந்தால் நீங்கள் இதை பண்ணாதீங்க, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த எக்ஸசைஸே பண்ணுங்கள். இதையும் ரெண்டு காலுக்கும் 10 10 முறை பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்து ஒரு பக்கமாக ஒரு கழிச்சு படுத்துக்கோங்க. படுத்துக்கிட்டு காலை வெறுமனே மேலே தூக்குங்க. இது ஈஸியாக இருக்குது அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி டவலில் ஏதாவது ஒரு வெயிட் வச்சு காலில் கட்டிக்கலாம். இல்லை சாண்ட் பேக் போட்டுக்கிட்டும் காலில் வெயிட்டை ஆட் பண்ணிவிட்டு நம்ம நேராக சைட் லெக் ரைஸ் பண்ணலாம். இது மாதிரி ரெண்டு சைடு திரும்பி படுத்துமே ரெண்டு காலுக்குமே 10 10 முறை பண்ணிக்கோங்க. அடுத்து ரெண்டு காலையும் மடக்கி வச்சுக்கிட்டு இடுப்பை மேலே தூக்கணும். ஸோ இது மாதிரி ஸ்லோவாக தான் பண்ணணும், வேக வேகமாக பண்ணக்கூடாது. பொறுமையாக இடுப்பை மேலே தூக்கி பொறுமையாக கீழே இறக்கணும். இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கோங்க. ஈஸியாக இருந்தால் 15 முறை கூட பண்ணலாம். இது ஈஸியாக இருக்குது அப்படின்னா அடுத்தது ரெண்டு காலையும் மடக்கிட்டு ஒரு காலை மட்டும் நீட்டி இந்த மாதிரி நேராக நீட்டி பிடிச்சிக்கணும். ரெண்டு முட்டியும் பிடிச்சிட்டு நேராக மேலே இடுப்பை தூக்கி தூக்கி விடணும். ஸோ இதுவும் உங்களுக்கு ஒருவேளை டஃப்பாக இருக்குன்னா முன்னாடி சொன்னதே கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி 10 முறை ரெண்டு காலுக்கும் பண்ணிக்கோங்க. அடுத்த எக்ஸசைஸ், இந்த எக்ஸசைஸில் நம்ம சேருக்கு கொஞ்சம் முன்னாடி நகர்ந்து உட்காந்துக்கோங்க. ரெண்டு கை ரெண்டு எல்போவில் இப்படி பிடிச்சிட்டு நேராக இப்படி வச்சுக்கிட்டு நேராக எழுந்திருக்கணுங்க. திருப்ப பொறுமையாக உட்காரணும். இது மாதிரி 10 முறை பண்ணி இது ஈஸியாகிடுச்சு அப்படின்னா இதோட அடுத்த வேரியேஷன் நீங்கள் ஒரு வாரம் 2 வாரம் இதை ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுக்கு மூட்டு வலி வரலன்னா அதுக்கப்புறம் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படின்னா ஒரு கால் இப்படி மடக்கி வச்சுக்கிறோம், ஒரு கால் நீட்டி வச்சுக்கிறோம். நீட்டி வச்சுட்டு நேராக அப்படியே எழுந்திருக்கணுங்க. திரும்ப பொறுமையாக இந்த கால்லேயே வெயிட் போட்டு உட்காரணும். திருப்ப நேராக எழுந்துருங்க, திருப்ப நேராக உட்காருங்க. இவ்வளோ தூரம் உங்களால் வச்சு பண்ண முடியலன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் மட்டும் கொடுத்துட்டு எழுந்துச்சு பாருங்க. ஒரு காலில் ஒரு கால் முன்னாடி ஒரு கால் பின்னாடி வச்சு. ஸோ இது மாதிரி ரெண்டு காலுக்குமே காலை மாற்றி மாற்றி வச்சுட்டு வெயிட் போட்டு மாறி மாறி எழுந்துச்சு உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்து மூட்டை வந்து நம்ம மடக்கி பார்த்துக்கிறோம்.
இதுவுமே ஃபஸ்ட்டு வெறும் காலை வந்து மடக்கி எக்ஸசைஸ் பண்ணுங்கள், 10 10 முறை ரெண்டு காலுக்கும். அதில் உங்களுக்கு வலி இல்லை அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி டவலில் வெயிட் போட்டு அந்த டவலோட காலில் கட்டிக்கிட்டு அந்த வெயிட்டோட நம்ம வந்து இதை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே நீங்கள் வந்து 10 10 கவுண்ட்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இது ஈஸியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம கவுண்ட்ஸை இன்னும் கூட அதிகப்படுத்திக்கலாம். 10ன்றது 15 கூட பண்ணலாம். அடுத்து காலை வந்து ஒரு சைடாக நம்ம தூக்கி தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணோம், சைட் லெக் ரைஸ். பட் இது வந்து நீங்கள் தனியாக நின்று பண்ண முடியலன்னா இது மாதிரி செவரை பிடிச்சிட்டும் பண்ணலாம். இதுக்கப்புறம் இது ஈஸியாக இருந்தது அப்படின்னா இந்த சைடில் இருக்க மாதிரி நீங்கள் வெயிட் போட்டுட்டுமே காலை சைடில் ரைஸ் பண்ணி இறக்கலாம். இந்த மாதிரியுமே ரெண்டு காலுக்கும் 10 முறை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஒரு காலை மட்டும் பொறுமையாக கொஞ்சம் மேலே தூக்கிட்டு அப்படியே நிற்கணுங்க. எத்தனை செகண்ட் உங்களால் நிற்க முடியுதோ நின்று ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த பேலன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஈஸியாக ஸ்டெப்ஸ் வந்து ஏற முடியும். இது குறைஞ்சபட்சம் உங்களோட வயசை பொறுத்து ஒரு 40 செகண்ட்ஸ் வரைக்கும் நிற்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா 30 செகண்ட்ஸ் வரைக்கும் நிற்கலாம். 60 வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா 20 செகண்ட்ஸ் வரைக்கும் நிற்கலாம். இல்லை 10 செகண்ட்ஸ்க்கு மேலே நின்னீங்கனாலும் 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஓகே தான். ஸோ இது முடியாதவங்க ஆரம்பத்தில் ஒரு காலில் வந்து இந்த மாதிரி வால் சப்போர்ட் வச்சு செவரை பிடிச்சி பிடிச்சி கூட நம்ம பண்ணி நம்ம பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம டைரெக்டாகவே அடுத்த எக்ஸசைஸ் போயிடலாம். அடுத்தது இந்த எக்ஸசைஸ் நீங்கள் கடைசியாக ட்ரை பண்ணுங்கள். அதாவது ஒரு 3 வாரம் 4 வாரம் கழித்து 5வது வாரம் இல்லை வந்து ஒரு செகண்ட் மந்த்து கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். 2 மாதம் கூட அந்த எக்ஸசைஸ்லேயே ட்ரெயின் பண்ணிவிட்டு கால் நல்லா ஸ்ட்ரென்த் ஆனதுக்கப்புறம் வலி இல்லைன்னா கூட இந்த எக்ஸசைஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது எப்படின்னா ஒரு ஸ்டெப்பில் நேராக கால் வச்சுட்டு நம்ம வீட்டில் படி இருக்கும் இல்லைங்களா, அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை சூஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக மேலே ஏறிட்டு பொறுமையாக இறங்கிடுங்க. ஒரே கால் தான், இந்த கால் மேலே வச்சுருக்கோம், இதில் இப்படி ஏறுறோம், இன்னொரு கால் பின்னாடி இப்படி தொங்கிக்கிட்டு தான் இருக்கணும், திரும்ப இறங்கிக்கணும். ஸோ ஃபுல்லாக ஏறுறீங்க, இறங்கிக்கிறீங்க. சைடில் பிடிச்சிக்கிட்டு இப்படி குனிஞ்ச மாதிரி ஏறாதீங்க. சைடில் பிடிச்சாலுமே நேராக ஏறி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம படியில் சைடில் இருக்க சப்போர்ட்டை பிடிச்சும் கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த மாதிரி 10 முறை ஒவ்வொரு காலுக்குமே நீங்கள் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாகவே ஸ்டெப்ஸில் ஏற தயாராகிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ எப்போவுமே ஸ்டெப்ஸில் ஏறுறதை விட இறங்குறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். படி எப்படி வழி இல்லாமல் இறங்கலாம் அப்படின்றதுக்கு நம்ம சேனலில் இன்னொரு வீடியோ இருக்குது. ஸோ அதை பார்க்காதவங்க அதையும் கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த வீடியோவில் சொல்லியிருக்க உடற்பயிற்சிகள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு மறக்காம PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன்பெறதோட நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே படி ஏறுறதை எளிமையாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. Thank you.